ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 284. ஓம் கம்பீர மதுரஸ்வனாய நமக. கம்பீரமானதும் இனிமையானதுமான குரலை உடையவருக்கு நமஸ்காரம். உள்ளத்தில் கள்ளம் கபடமற்ற தூய்மை இனிமையான சுஸ்வரமான பேச்சாக பரிமளிக்கிறது. அனுமன் ராமலட்சுமணர்களை முதன் முதலாக சந்தித்து பேசுகிறார். ஸ்ரீராமன் 10 ஸ்லோகங்களில் அனுமனுடைய பேச்சை ரசித்து புகழ்ந்து பேசுகிறார். கிஷ்கிந்தா என்ற காண்டத்தில் மத்தியமஸ்வரத்தில் இனிய குரல், உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் விதமான சுபமான வாக்கு. பாபாவால் பல்லாயிரக்கணக்கானவர்கள் வசீகரிக்கப்பட்டதற்கு பாபாவின் இனிய சுபாவத்துடன் கனிவான பார்வையுடன் மிக மிக இனிமையான பாசம் கலந்த பேச்சும் ஒரு காரணம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.